நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டருக்குள்ளே ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கேருந்து எப்படி போகிறதுன்றதை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்து ஒழுங்கு தான் அது. கோட் ஃபாதர் ரெஸ்டாரண்ட், அதுக்கு பக்கத்து ஒழுங்கையால் தான் போக போகிறோம். வாங்க போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காணான் சேர்ச்சு. காணான் சேர்ச்செல்லாம் தாண்டி தான் போக வேண்டியிருக்கும். காணான் சேர்ச் ஒழுங்க படியாக பாருங்கள். இந்த ரோட்டு, அதாவது நேராக போகிற தார் ரோட்டால் போனீங்கன்னா சரி, அந்த காணியை ரீச் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த காணியை ரீச் பண்ணிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வயல், இப்போ தான் நெல் வெட்டியிருக்கணும் போல இருக்குது. இந்த சுற்றி வயல் அந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த கேட்டெல்லாம் போட்டு பூட்டியிருக்கணும். பட் இதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற வீடு. இந்த இருக்குது. இந்த வீடு, இந்த காணி உட்பட கிட்டத்தட்ட ஒரு கால் ஏக்கர் காணி கிட்டே இருக்குது. 4 பரப்புக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொன்னவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 4 பரப்புக்கு கூட, அதாவது கால் ஏக்கருக்கு கொஞ்சம் கூட வீட்டோட. அதாவது இப்போ அவ காணிக்கு சொல்கிற பெருமதியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீட்டின் பெருமதியை தான் அவ காணிக்கும் சேர்த்து சொல்கிறா.
பனோவில் வச்சு வேலியை வடிவ நீட்டை அடைச்சி விட்டுருக்கணும். நான் உள்ளேயும் கொண்டே உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரின்றதை பற்றி. இப்போ காலேக்கருக்கு கொஞ்சம் கூட, அதாவது அவை காணின்ற விலை சொல்லல, அவை வந்து இப்போ சொல்கிறது வந்து வீட்டோட சேர்த்து வீட்டின் பெறுமதி மட்டும்தான் சொல்லினோம். அதாவது வீட்டோட சேர்த்து அந்த காணியை எடுத்தால் காணி ஃப்ரீ என்ற மாதிரி வீடு கட்டுற பெறுமதி, அதாவது இப்போத்தைய காலகட்டத்தில் வீடு கட்டுற பெறுமதிக்கு தான் அந்த காணின்ற பெறுமதி வருது. கீழே தெரியுற ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கட்டாயம் நாங்கள் இந்த காணியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் நேராக வந்து. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வீட்டின் பின்பக்கம், அதாவது வீட்டோட சேர்த்து கட்டியிருக்கிற பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடு அவை ஏற்கனவே பாவிச்ச வீடு. அவை ஜஃப்னாவில் அவையின் சொந்த வீடுன்றதால அவை வந்து அங்கே போயிட்டினோம். வாங்க முன்பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை பற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்டெல்லாம் எடுத்துட்டினோம். கரண்ட் எடுக்க வேண்டிய தேவை கூட இருக்காது வீட்டை வாராக்களுக்கு, அது கூட எடுத்துருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியால் வந்து விராந்தையை தாண்டி வெளியால் ஒரு அத்திவாரம் மட்டும் கட்டியிருக்கணும். வெளியில் பத்தி இறக்குறதுனா கூட பிரச்சனை இல்லை, அத்திவாரம் கூட இருக்குது வெளியால், பத்தி இறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பெரிய வீடு. கிச்சனெல்லாம் நீட்டாக கட்டியிருக்கணும். ரெண்டார வராந்த கிச்சனோட சேர்த்து ஒரு அழகான வீடு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அழகான வீடு உண்டு. இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஃபாரினில் இருக்கிறார்கள் கூட இந்த காணியை வந்து வேண்டி விடலாம். இன்னும் ஒரு 5 வருஷமோ அல்லது 10 வருஷத்துலேயோ இந்த காணியின் பெறுமதி வந்து இன்னும் கூடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் முதலீடாக வந்து இதை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு, இந்த காணி, இந்த வீட்டை அப்படியே வாங்கணுமா இருந்தால் இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு கட்டாயம் கால் பண்ணுங்கள். நாங்கள் கட்டாயம் நேராக வந்து இந்த காணியை பார்த்து இதற்குரிய விலையை குறைச்சி நான் உங்களுக்கு வாங்கி தரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து எங்களோட சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாய்.